بسم الله الرحمن الرحيم.
الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده ولا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய அருட்பெரும் கிருபையினால் அவன் நம் மீது விதியாக்கிய இந்த ஜும்மாவை அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டித்தந்த வழியின் அடிப்படையிலே நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த தருணத்திலே நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் நம்மிடத்திலே அதிகம் எதிர்பார்க்கிற, நம்மிடத்திலே அதிகம் வலியுறுத்துகிற, நாம் அதிகமாக அலட்சிய போக்கோடு நடந்து கொள்கிற ஒரு நற்செயலை குறித்துத்தான் ஒரு சில செய்திகளை இன்றைய தினத்தில் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நாம் ஏற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பல்வேறு கடமைகளை நமக்கு விதித்திருக்கிறது. நாம் உடலால் செய்ய வேண்டிய கடமைகள் என்று சில கடமைகளை நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் தொகுத்திருக்கிறது. நம்முடைய நாவை கொண்டு எதை பேசலாம், எதை பேசக்கூடாது என்பன போன்ற கடமைகளும் நமக்கு வகுக்கப்பட்டிருக்கிறது. நமது உயிரை கொண்டு செய்ய வேண்டிய சில கடமைகளும் கூட இந்த மார்க்கத்திலே நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கடமைகளை எல்லாம் இயன்ற அளவிற்கு இஸ்லாமிய சமூகத்தினர் செய்து வந்தாலும் பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு, காசு பணத்தை அடிப்படையாக கொண்டு சில கடமைகளும் இந்த மார்க்கத்திலே நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே அதிகம் கவனமற்றவர்களாக நம்முடைய சமூக மக்கள் வாழ்ந்து வருவதை பார்க்கிறோம். நம்முடைய சமூக மக்களுடைய மன நிலைமையை நாம் சற்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், உயிரை கூட அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு கட்டம் தேவைப்பட்டால் அதற்கு கூட தயாராக இருக்கக்கூடியவர்கள் இந்த பொருளாதாரம் என்று வந்துவிட்டால் காசு பணத்தை நல்வழியிலே செலவு செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அவரிடத்திலே வைக்கப்பட்டால் அதை அவர்கள் அலட்சிய போக்கோடு கடந்து செல்வதை பார்க்கிறோம். இந்த உலகத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியை விட, பெற்ற பிள்ளைகளை விட, சொந்த பந்தங்களை விட பொருளாதாரத்தை பெரிதும் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
உயிரை கூட விட்டுருவான் போல, விரலை வெட்டி கொடுத்தா கூட கொடுத்துருவான் போல. ஆனால் பொருளாதாரத்தை ஒரு நல்ல பணிகளுக்காக, நல்ல காரியங்களுக்காக அவனிடத்திலே நாம் செலவு செய்ய சொல்லுகிற பொழுது அதை அவன் கண்டுகொள்ளாமல் புறக்கணிக்கக்கூடிய பலரையும் நம் நடைமுறையிலே பார்த்து வருகிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? allah ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதர்களுக்கு எந்த அளவிற்கு பொருளாதாரம் தேவையோ அந்த அளவிற்கு allah பொருளாதாரத்தை கொடுக்கிறானா, அல்லது அதையும் தாண்டி பல மடங்கு பொருளாதாரத்தை allah வாரி வழங்குகிறானா என்று சற்று நாம் சிந்தித்து பார்த்தால், பொருளாதாரத்தை தேவைக்கு மேல் ஒரு மனிதனுக்கு உண்பதற்கு எவ்வளவு தேவை, அவன் உடுத்துவதற்கு எவ்வளவு தேவை, அவனுடைய மருத்துவத்திற்கு எவ்வளவு தேவை, அவனுடைய கல்விக்கு எவ்வளவு தேவை, அடிப்படை வசதிகளை செய்து கொள்வதற்கு எவ்வளவு தேவை என்று நாம் கணக்கிட்டு பார்த்தால் அதை தாண்டி பொருளாதாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள் தான் அதிகமான பேர் இருக்கிறோம். அன்னன்னைக்கு சாப்பாடக்கூடிய அளவிற்கு சம்பாதிக்கக்கூடியவர்கள் மிக குறைவான எண்ணிக்கையில் தான் இருப்பார்கள். அதை தாண்டி பொருளாதாரத்தை கையிலே வைத்திருப்பவர்கள் தான் நிறைய மனிதர்கள், நிறைய மக்கள் இருக்கிறார்கள். அப்படி allah ஏன் அதிகமாக கொடுக்கிறான்? நாம் கொடுப்போமா? நாம் நம்முடைய மனைவிக்கு வீட்டு செலவுக்கு ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கிற பொழுது அந்த செலவுக்கு எவ்வளவு தேவையோ அதைத்தான் கொடுப்போம். அவங்களுக்கு ஒரு மாதம் 50,000 செலவுனா அந்த 50,000 கொடுப்போம், கொஞ்சம் அதிகமாக கொடுப்போம். 5 கோடி கொடுப்போமா? இருந்தாலும் கொடுப்போமா? என்றதான் காசு பணம் இருக்குத, மாச செலவு 50,000, 5 கோடி ரூபாய் இருக்கு வச்சுக்கன்னு சொல்லி கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். நம்முடைய மனைவிக்கு கொடுக்க மாட்டோம். பிள்ளைகளுக்கு கொடுப்போமா? பிள்ளை ஸ்கூலுக்கு போறான், வெளியே போறான், அவனுக்கு ஒரு செலவுக்கு ஒரு காசு தேவைன்னா அவனுக்கு என்ன தேவையோ அதைத்தான் கொடுப்போம், கொஞ்சம் கூட கொடுப்போமே தவிர எவ்வளோ பெரிய மில்லியனரியா இருந்தாலும் கூட அவனுக்கு டெய்லி தினசரி அவனுக்கு 1 லட்ச ரூபாய் கொடுத்துருவோமா? பாக்கெட் மணியா கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். நாமளே கொடுக்க மாட்டேங்கிறோம், பெத்த பிள்ளைக்கு கொடுக்க மாட்டேங்கிறோம், கட்டுன மனைவிக்கு நாமே கொடுக்க மறுக்கும் பொழுது allah ரப்புல் ஆலமீன் ஏன் நமக்கு நம் தேவைக்கு மிஞ்சிய அளவுக்கு பொருளாதாரத்தை ஏன் கொடுக்கிறான்? அல்லாஹ்வுக்கு நமக்கு என்ன பொருளாதாரம் தேவை என்பது நம்மை விட அல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும். நமக்கு என்ன தேவை, இதை வச்சு இவன் ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா முடியாதா, இவனுடைய இதன் கொடுத்தா இதை வாழ்ந்துட முடியும் என்பது தேவை நம்மளால கால்குலேட் பண்ண முடியாது. ஆனால் நம்மை விட allah நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அவனுக்கு அதிக நல்லா தெரியும். ஆனால் அதை தாண்டி பொருளாதாரத்தை allah நமக்கு சில பேருக்கு 2 மடங்கு பொருளாதாரத்தை அதிகமாக வழங்குகிறான், சில பேருக்கு 2000, 3000, 10,000 மடங்கு, லட்சம் மடங்கெல்லாம் பொருளாதாரத்தை அவர்களுடைய தேவைக்கு மிஞ்சிய பொருளாதாரத்தை லட்சம் மடங்கு allah வழங்குகிறான் என்று சொன்னால் இந்த அதிகத்தை கொண்டு மனிதர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள்? இந்த பொருளாதாரத்தை தனக்கே தனக்கென்று சேமித்து வைத்துக் கொண்டு கஞ்சத்தனம் செய்கிறார்களா? இல்லை allah எதற்காக அந்த பொருளாதாரத்தை அவர்களுக்கு கொடுத்தானோ அந்த அடிப்படையிலே அந்த பொருளாதாரத்தை அவர்கள் செலவு செய்கிறார்களா என்பதை எல்லாம் சோதிப்பதற்காகத்தான் allah ரப்புல் ஆலமீன் அதிகமாக பொருளாதாரத்தை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். allah ரப்புல் ஆலமீன் இன்னும் சொல்ல போனால் இந்த அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உங்களை வந்து மற்ற மற்ற காரியங்களை கொண்டு நீங்கள் சொர்க்கத்தை அடைவதை விட, நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்வதை விட, இந்த பொருளாதாரத்தை வைத்து நீங்கள் எளிதாக உங்களை நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க முடியும். இத்த குன்னார், அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள், உங்களை நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எதை கொண்டு பாதுகாக்க முடியும் தெரியுமா? வலவு பி சிக்கி தம்ரா, ஒரே ஒரு பேரித்தம்பளத்தின் துண்டையாவது தர்மம் செய்து, உங்களால் அதுதான் முடியும், உங்களுக்கு சக்திக்கு அவ்வளவுதான் உட்பட்டு, உங்களுடைய பொருளாதார வசதியை கொண்ட ஒரு பேரிச்சம்பழம் துண்டு அளவுக்கு தான் உங்களால் தர்மம் செய்ய முடியும் என்று சொன்னால், அதை கொண்டாவது நரக நெருப்பிலிருந்து உங்களை நீங்களே தற்காத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் நமக்கு வழிகாட்டுதை முன்வைப்பதை பார்க்கிறோம். அப்போ இந்த பொருளாதாரம் அதை கொண்டுதான் ஒரு மனிதன் சொர்க்கத்தை அடைய முடியும் என்பதை என்ன செய்யலாம், மனிதர்கள் நாம் புரிந்து கொள்ளவே இல்லை. நம்ம எவ்வளவுதான் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டாலும், தொழுகையை மேற்கொண்டாலும், ஹஜ்ஜுக்கு சென்றாலும், இன்னும் பிற நற்காரியங்களில் நாம் ஈடுபட்டாலும், இந்த பொருளாதாரத்திலே நாம் இறுக்கமாக இருந்தோம் என்று சொன்னால், ஆசையை தாண்டி அது பேராசையாக அது மாறிவிடும் என்று சொன்னால், சிக்கனத்தை தாண்டி அது ஒரு கஞ்சத்தனமாக ஆகிவிடும் என்று சொன்னால், இந்த தொழுகை நோன்பெல்லாம் நம்மை காப்பாற்றாது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். allah திருமறை குரானிலே திரும்ப திரும்ப நல்லடியார்களை பற்றி பேசும் போதெல்லாம் நல்லவர்கள் யார் என்று சொன்னால் அதிகமான வசனங்களில் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் மிம்மா ரசகுனாகும் இன்ஃபிகூன், நல்லவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் நாம் வழங்கியவற்றிலிருந்து நல்வழியிலே செலவு செய்வார்கள். தஹஜ்ஜத்தை பற்றி பேசும்போது கூட அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒரு மனிதன் நடு இரவிலே எல்லாரும் தூங்கிக் கொண்டிருக்க வேளையிலே தூக்கத்தை கலைத்து எந்திரிச்சு தொழுவக்கூடிய தொழுகை, அந்த தஹஜ்ஜத் என்ற தொழுகைக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது. அந்த சிறப்பை பற்றி அந்த ஜாபா ஜுனூபுகும், அவருடைய விழாப்புறங்கள் படுக்கையிலிருந்து நிமிர்ந்து விடும். அவர்கள் எதுவுன ரப்பகும், அவருடைய இறைவனை அவர்கள் பயத்தோடும் ஆர்வத்தோடும் அவர்கள் என்ன செய்வார்கள், பிரார்த்திப்பார்கள். அது மாத்திரம் செய்தால் அவர்கள் அது மாத்திரம் பத்தாது, அத்தோடு சேர்த்து மிம்மா ரசக்குனாகும் இன்ஃபிகூன், அவர்கள் நல்வழியிலே செலவும் செய்வார்கள். இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? தொழுவார்கள், தொழோடு சேர்த்து நல்வழியிலே செலவும் செய்வார்கள். அப்ப அல்லாஹ் தொழுகைக்கு பிறகு அதிகமாக கொண்டு வந்து நிறுத்தப்படக்கூடிய ஒரு அமல் எதுவாக இருக்கிறது? இந்த பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடியதாக தான் இருக்கிறது. அப்போ அவர்கள் தொழுவார்கள், நல்வழியிலே செலவும் செய்வார்கள், அவர்கள் தான் நல்லவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குரானிலே பல இடங்களிலே சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கிறோம். அதே போன்று இந்த பொருளாதாரத்திலே நாம் அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை சேமித்து வைத்துக் கொண்டு யாருக்கும் கொடுக்காமல் தனக்கே தனக்கு என்று நாம் வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், அது பற்றி மறுமையிலே நாளைக்கு நடைபெறக்கூடிய அந்த எச்சரிக்கையையும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே எடுத்து பேசுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், யார் தங்கத்தையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக் கொண்டு கஞ்சத்தனம் செய்கிறார்களோ, பிறருக்கு கொடுக்காமல் இருக்கிறார்களோ, அது வந்து பழுக்க காய்ச்சப்படும்.
நாளை மறுமையிலே அது வந்து பழுக்க காய்ச்சப்பட்டு அவர்களுக்கு அவருடைய நெற்றியிலும் விழாப்புறங்களிலும் முதுகலிலும் அதை கொண்டே சூடு போடப்படும். துக்குவா பிகா, அது காய்ச்சப்பட்டு அவர்களுடைய முழுகங்கள், அவருடைய முதுகுப்புறங்கள், விழாப்புறங்களிலே எதை கொண்டு அவர்கள் கஞ்சத்தனம் செய்தார்களோ அந்த இதை கொண்டு allah பழுக்க காய்ச்சி அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்று சொல்லி மறுமையிலே கிடைக்கக்கூடிய தண்டனையை allah பேசுகிறான். அவர்கள் எதை சேர்த்து வைத்துக் கொண்டு நல்லது என்று நினைக்கிறார்களோ, பொருளாதாரத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு கஞ்சத்தனம் செய்து இதை வச்சு நான் நல்லபடியாக வாழ்ந்து விடுவேன் என்று அவர்கள் கனவு கோட்டைகளை கட்டி கொண்டிருக்கிறார்களோ அந்த பொருளாதாரம் அவர்கள் நல்லது என்று நினைக்க வேண்டாம். அது வந்து சர்ருலகு, அது வந்து அவர்களுக்கு மிகவும் கெட்டது, அது தீயது. எதை கொண்டு கஞ்சத்தனம் செய்தார்களோ அதை கொண்டே நாளை மறுமையிலே அவர்கள் நெருக்கப்படுவார்கள், இருக்கப்படுவார்கள் என்று சொல்லி allah திருமறை குரானிலே இது குறித்த எச்சரிக்கைகளை எல்லாம் செய்வதை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலிலே allah நமக்கு பொருளாதாரத்தை தந்திருக்கிறான் என்று சொன்னால், விசாலமாக தந்திருக்கிறான் என்று சொன்னால், அதை கொண்டு நமக்கு என்ன தேவை இருக்கிறது போக தேவையை மிஞ்சிய பொருளாதாரத்தை நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய சொந்த பந்தங்களுக்காக, யாருக்கு என்ன தேவை இருக்கிறது, ஊருக்கு என்ன தேவை இருக்கிறது, நண்பர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, தெரிந்தவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, குடும்பத்தாருக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை எல்லாம் பார்த்து பார்த்து அந்த பொருளாதாரத்தை யார் செலவு செய்கிறார்களோ அவர்கள் இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். அவர் ஏன்னா பொருளாதாரத்தை வந்து சேர்க்காதன்னு சொல்ல மார்க்கம் islam கிடையாது. மற்ற மற்ற மதங்கள் மாதிரி islam பொருளாதாரத்தை அதிகமாக தேட சொல்லக்கூடிய மார்க்கம், பொருளாதாரத்தை சேமிக்க சொல்லக்கூடிய மார்க்கம். ஆனால் அதை எந்த அளவிற்கு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஒரு நெறிமுறைப்படுத்துகிறது. 2.5% என்பது 2.5% ஜக்காத், அது கடமை. அதுல இருந்து நீங்க தவிர்த்துக் கொள்ள முடியாது. உங்களுடைய வருமானங்களில் இருந்து 2.5% நம்ம வந்து கண்டிப்பாக ஜக்காத் என்ற முறையிலே கொடுத்தாக வேண்டும். அது போக மிஞ்சி இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை நீங்கள் அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யாமல் நாம் வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இது மாதிரியான நரக தண்டனைகளுக்கு நாம் ஆளாக வேண்டிய நேரிடும். அதுபோல இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா வேற எந்த வணக்க இபாதத்துகளையும் வைத்து நாம் நன்மையை அடைந்து கொள்வதை விட இந்த பொருளாதாரத்தை கொண்டு நாம் என்ன செய்ய முடியும், அதிகமான நன்மைகளை அடைந்து கொள்ள முடியும். அதுக்கு உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அல்லாஹுடைய தூதரிடத்தில் ஏழை சஹாபாக்கள்லாம் வர்றாங்க. வந்து அல்லாஹுடைய தூதரே, நாங்கள் எல்லாம் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், இன்னும் பெரிய இபாதத்துகளில் ஈடுபடுகிறோம், பணக்காரர்கள் செல்வந்தர்களும் இதை செய்து விடுகிறார்கள், அதுல நாங்க ரெண்டு பேரும் பேலன்ஸ் பண்ணி ஈக்குவலா போட்டி போட்டு போயிட்டு இருக்கிறோம். ஆனால் அவரிடத்திலே அதிகம் செல்வம் பொருளாதாரம் இருக்கிற காரணத்தினால் அதை அவர்கள் செலவழித்து அதன் மூலமாக அதிகமாக நன்மைகளை அடைந்து கொள்கிறார்கள். நாங்கள் ஏழைகளாக பொருளாதாரம் இல்லாதவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தால் அந்த நன்மையை எங்களால் அடைந்து கொள்ள முடியவில்லையே அல்லாஹுடைய தூதரை என்று சொல்லி அவரிடத்திலே முறையிடுகிற பொழுது அல்லாஹுடைய தூதர், அவ்வளவுதான விஷயம், உங்களுக்கு நான் சில விஷயங்களை சொல்லித் தருகிறேன், அதை பின்பற்றுங்கள், அவர்களோடு நீங்களும் போட்டி போட முடியும் என்று சொல்லி தொழுகைக்கு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 33 தடவை நீங்கள் என்ன செய்யுங்கள், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நீங்கள் ஓதி வாருங்கள். இது வந்து என்ன செய்யும் கேட்டீங்கன்னா, அந்த அவர்கள் பொருளாதாரத்தை கொண்டு அடைகிறார்களே நன்மை, அந்த நன்மையை இதன் ஊடாக நீங்கள் அடைந்து கொள்ள முடியும். அவர்களோடு நீங்களும் ஈக்குவலாக என்ன செய்ய முடியும், போட்டி போட்டு போக முடியும் என்று சொன்ன உடனே சஹாபாக்கள், ஏழை சஹாபாக்கள் எல்லாம் சந்தோஷத்தோடு அவர்கள் சென்று விடுகிறார்கள். சென்று விட்டு சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் அல்லாஹுடைய தூதரிடத்தில் வருகிறார். அல்லாஹுடைய தூதரே, எல்லாம் முடிஞ்சிருச்சு, என்ன ஆச்சுன்னு கேட்டா, அந்த செல்வந்தர்கள் இருக்கிறாங்களே அவங்களும் இந்த தொழுகைக்கு பிறகு இந்த சுபஹான் அல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்பதை அவர்களும் ஓத ஆரம்பித்து விட்டார்கள். பழையபடி நாங்க இதுல ஈக்குவலா இருக்கிறோம், அவர்கள் பழையபடி பொருளாதாரத்தை செலவு செய்து அதன் ஊடாக அவர்கள் நன்மைகளை அதிகம் அதிகமாக அடைந்து கொள்கிறார்கள் என்று சொன்ன உடனே அல்லாஹுடைய இதற்கு நாம என்ன செய்ய முடியும்? தாலிக்க ஃபலுல்லா, அல்லாஹ்வுடைய கிஃப்ட் அது. அல்லாஹ் ஒருவன் பொருளாதாரத்தை ஒருவர் வைத்திருப்பது என்பதும் அதை அல்லாஹுடைய பாதையிலே அதிகம் அதிகமாக செலவிடுவது என்பதும் அது மிகப்பெரிய ஒரு அருள், ஒரு கிஃப்ட் அது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி அனுப்ப, அப்போ பொருளாதாரத்தை பாருங்க. அதே மாதிரி திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் வந்து சொல்லுகிற பொழுது எல்லா நற்காரியங்களுக்கும் 1க்கு 10, அது போன்ற 10 மடங்கு நன்மைகள் உங்களுக்கு இருக்கிறது. மஞ்சா பில் ஹசனத்தி ஃபலஹு அஸ்ரு அன்சாலிஹா, உங்களுக்கு நீங்கள் ஒரு நன்மையை செய்தால், உதாரணத்திற்கு நீங்க 2 ரக்காத்து தொழுவுறீங்கன்னு வைங்க, அல்லாஹ்வுடைய கணக்கில் வந்து 20 ரக்காத்தாக வர வைக்கப்படும். ஒரு ரூபா செலவழிச்சிங்கம்மா, ஒரு வேற ஒரு தொழுகையா இருக்கட்டும், இன்னும் பிற இபாதத்துகளாக எதை செய்தாலும் அல்லாஹுடைய பார்வையில் 1க்கு 10 தான் கணக்கிடுவான். ஏன்னா முந்தைய சமுதாயங்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 500 வருடம் 1000 வருடங்கள் என்று அவர்களுடைய வாழ்நாட்களை அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுத்திருந்தான். நீண்ட காலம் வாழ்கிற காரணத்தினால் அதிகம் அதிகமாக இபாதத்துகளை நன்மைகளை அவர்களால் சேகரிக்க முடிந்தது. ஆனால் நம்முடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த வாழ்நாட்களை எல்லாம் குறைத்து விட்டு 50 100 இப்படிங்கிற வாழ்நாட்களை குறைத்து விட்டு 1க்கு 10 என்ற விதத்திலே நீங்கள் நன்மையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று செஞ்சீங்கன்னா, ஒரு நோன்பு வச்சீங்கன்னா அல்லாஹ்வுடைய ரெக்கார்டில் அது 10 நோன்பு என்று என்ன செய்யப்படும், வர வைக்கப்படும். இப்படிதான் எல்லா அமல்களுக்கும் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு 1க்கு 10 என்ற சதவீதத்திலே உங்களுக்கு என்ன செய்யப்படும், 10 மடங்காக அது பெருக்கி நாளை மறுமையிலே உங்களுக்கு நன்மையாக வர வைக்கப்படும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் இந்த பொருளாதாரத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற பொழுது தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், அதற்குள்ள நன்மை என்ன என்பதை ஒரு உதாரணத்தோடு அல்லாஹ் விளக்குகிறான். மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், யார் அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்கிறார்களோ, அல்லாஹுடைய பாதை என்று சொன்னால் அது தான தர்மங்களாக இருக்கலாம், பள்ளிவாசல் பணியாக இருக்கலாம், நல்பணிகளுக்காக இருக்கலாம். இது அல்லாஹுடைய பாதைனா எல்லா நற்காரியங்களுக்கும் நாம் செலவு செய்வதெல்லாம் அல்லாஹுடைய பாதைகள் தான் வரும். அப்படி அல்லாஹுடைய பாதையில யார் செலவு செய்கிறார்களோ அதற்கான உதாரணம் க மசலி ஹப்பா, ஒரு தானியத்தை, ஒரு நெல்மணியை உங்களுக்கு நாம் உதாரணமாக காட்டுகிறோம். அந்த நெல்மணி என்ன செய்கிறது, அதை வந்து ஒரு மனிதன் என்ன செய்வான், மண்ணில் போட்டு அந்த நெல்லையோ ஒரு கோதுமையோ ஒரு தானியத்தை மண்ணில் போட்டு புதைக்கிறான். புதைச்ச உடனே அல்லாஹ் என்ன செய்கிறான், 58 சபஸ் அனாபில, அதிலிருந்து 7 கதிர்களை நாம் முளைக்க செய்கிறோம். போட்டது ஒரே ஒரு நெல், புதைத்தது ஒரே ஒரு கோதுமை, அதிலிருந்து அதுதான் நாம் செலவு செய்வதற்கு உதாரணமாக allah சொல்றான். அப்ப நீங்க செலவு செய்து ஒரு ரூபான்னு வச்சுக்கிறீங்களேன், அது புதைத்தது வந்து என்ன செய்யும், மண்ணுக்குள்ள இருந்து 7 கதிர்களை முளைவிக்கிறது. அப்போ 1 ஆல்ரெடி 7 ஆயிருச்சு. அதோட allah சொல்லி ஃபீக்குல்லி சும்புலத்தின் மினத்து ஹப்பா, ஒவ்வொரு கதிர்களிலுமே 100 100 தானியங்கள் இருக்கிறது, நெல்மணிகள் இருக்கிறது. 1 7, 7ல ஒவ்வொன்றிலையும் 100 100 நெல்மணிகள். இப்போ போட்டது ஒன்னா இருந்தாலும் அதை allah பெருக்குகிற பொழுது 700 மடங்காக 700ஆக அதை allah என்ன செய்யறான், மல்டிபிள் பண்றான். 1 × 7 700. நீங்க ஒரு ரூபா செலவழித்தால் அல்லாஹுடைய கணக்கில் எவ்வளவாக வர வைக்கப்படுகிறது என்று சொன்னால் 700ஆக அது வர வைக்கப்படுகிறது. இது வந்து ரொம்ப லோவஸ்டா allah கொடுக்குறா இருந்தா, ரொம்ப மினிமமா, இது மேக்சிமம் இல்லை, allah சொல்லுகிறான் ரொம்ப லோவஸ்டா ஒருத்தன் கொடுக்குறா, ஒருத்தனுக்கு நன்மையை கொடுக்குறா இருந்தால் allah இதை கொடுத்துருவான். ஆனால் அவன் செலவு செய்யக்கூடிய நேரம், அவனுடைய இஹ்லாஸ், அவனுடைய தருணம், அவனுடைய நிலைமை எப்படி இருக்கு, அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு allah என்ன செய்வான், அல்லாஹ் யுலாயிஃபு லிமன் யஷா, தான் நாடியவர்களுக்கு இன்னும் மேலும் அதிகமாக allah என்ன செய்வான், நன்மையை allah பெருக்கி கொடுப்பான் என்று சொல்லி தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். ஏன்னா ஒரு மில்லியனரே 50 பாட்டு செலவழிக்கிறதும் ஒரு நாளுக்கு 500 பாட்டு சம்பாதிக்கிறவங்க 50 பாட்டு செலவழிக்கிறதுக்கு அதிகம் இருக்கு, ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது, ரெண்டுக்குமே வேறுபாடுகள் இருக்குது. அவங்களுக்கு மில்லியனருக்கு ஒரு 50 பாட்டுங்கிறது ஒரு விஷயமே கிடையாது, மேட்டர் கிடையாது. 500 ரூபா சம்பாதிக்கக்கூடியவருக்கு அவருக்கு 50 ரூபாங்கிறது அன்றைய ஒரு நாள் சாப்பாட்டுக்குரிய ஒரு தேவை அது. அது அப்போ அந்த தன்னுடைய தனக்கு தேவை இருக்கிற பொழுது அதை வென்று ஒருவர் பொருளாதாரத்தை அல்லாஹுக்காக, ஒரு ஏழைக்காக ஒருத்தன் சாப்பாடு கேட்டுட்டாங்க, உணவுக்காக இப்படி கொடுக்குறாரு பாருங்க, அதோடு அதுக்குள்ள நன்மை allah சொல்கிறான். இன்னும் நான் அது வந்து நான் நாடியவர்களுக்கு இன்னும் அதிகமாக 700 எல்லாம் தாண்டி லிமிட்டே எல்லாம் வேற எந்த வணக்கத்திற்கு இபாதத்திற்கு allah இப்படி ஒரு நன்மை தருகிறான். எவ்வளவு வணக்கங்கள் இருக்கு, 1க்கு 10ன்னு சொல்லி allah டிக்ளேர் பண்ணிட்டான் திருமறை குர்ஆனிலே. ஆனால் இந்த விஷயத்தை பொருளாதாரத்தை கொண்டு allah அடையக்கூடிய நன்மையை வேற எந்த இபாதத்திலும் அடைய முடியாத அளவிற்கு allah வந்து இதிலே அவ்வளவு ஒரு நன்மைகளை வைத்திருக்கிறான். நாம எதற்காக islam த்திலே இருக்கிறோம், எதற்காக தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம்? மறுமை வெற்றிக்காகத்தான். ஆனால் இன்றைக்கு மனிதர்களை பார்க்குகிறோம், தொழாதவர்கள் கூட தொழுகைக்கு அவர்கள் கூட பொருளாதாரத்தை அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் பள்ளிக்கு வரக்கூடியவர்கள், தொழக்கூடியவர்கள், மார்க்கத்தை சரியாக பேணக்கூடியவர்கள், அவர்கள் இந்த பொருளாதாரத்திலே இறுக்கமாக இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். செலவு செய்வதிலே அவர்கள் தயக்கம் காட்டக்கூடியவர்களாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஏன் தொழாதவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், நம்ம தொழல, நம்ம வந்து நோன்பு சரியா வைக்கல, இந்த பொருளாதாரத்தை கொண்டாவது நாளை மறுமையில் என்ன செய்யணும், சொர்க்கத்தை அடைந்து விட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அதிகம் அதிகமாக அவர்கள் அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடிய ஒரு எண்ணம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. தொழக்கூடியவர்கள், மார்க்கத்தை பேணக்கூடியவர்கள், புகைப்பிடிக்காதவர்கள், மது அருந்தாதவர்கள், சூதாட்டத்திலே ஈடுபடாதவர்கள், இவர்களெல்லாம் என்ன நினைக்கிறார்கள் என்று கேட்டா, நாம தான் தொழுகிறோம்ல, சொர்க்கத்துக்கு போயிடுவோம், நாம தான் வருடம் வருடம் நோன்பு சரியா நோற்று விடுகிறோம், சொர்க்கத்துக்கு போயிடுவோம், ஹஜ்ஜுக்கு சென்று விட்டோம், சொர்க்கத்துக்கு போயிடுவோம் என்று சொல்லி இப்படியாக நாம தான் எல்லாம் அவர்களிடத்திலே கஞ்சத்தனம் அதிகமாக வருகிறது. மார்க்கத்தினுடைய பிடிப்பு அவர்களுக்கு அதிகமாக அதிகமாக அதிகமாக, அதோடு சேர்த்து பல நபர்கள், எல்லாரையும் குறை சொல்லவில்லை, பல பேருக்கு பல சமூகத்திலே பார்க்கிறோம், அவர்கள் செலவு செய்வதை அல்லாஹுடைய பாதையிலே அவர்கள் செலவு செய்வதிலே அவர்கள் வந்து தயக்கம் காட்டக்கூடிய ஒரு நிலைமையை நாம் கண்டு வருகிறோம். அப்போ அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த பொருளாதாரம் என்பது நாளை மறுமையிலே மகத்தான ஒரு, ஏன்னா இந்த உலகத்துல ஒரு நம்ம இடத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னா நம்ம அதை என்ன செய்வோம், இதை எதுல போட்டா டபுளா கிடைக்கும், எதுல இன்வெஸ்ட் பண்ணா ட்ரிபிளா கிடைக்கும், எப்படி போட்டா 5 மடங்கு 10 மடங்கு, இதை எப்படி நாம் என்ன செய்யலாம், மல்டிப்ளை பண்ணலாம் என்று சொல்லி தான் மனிதனுடைய சிந்தனை செல்கிறது. அப்ப இந்த உலகத்திலே இந்த பொருளாதாரத்தை நாம் மேம்படுத்துவதற்காக, இன்னும் அதிகமாக்குவதற்காக பல்வேறு வழிகளை தேர்வு செய்து அந்த வழிகளை எல்லாம் பயணிக்கிறோம். அதே மாதிரி மாலை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நன்மையை பெற்றுக்கொள்வதற்கும் நாம் சற்று இந்த பொருளாதாரத்தை கொண்டு, ஏன்னா மற்ற நன்மைகளை 1க்கு 10 என்று போய் நிற்பதை விட 1க்கு 700 மடங்கு என்று அல்லாஹ்விடத்திலே நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக இந்த பொருளாதாரம் இருக்கிற காரணத்தினால் எந்தெந்த வழியிலெல்லாம் அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே நம்மால் செலவு செய்ய முடியுமோ அந்த வழிகளை எல்லாம் தேர்வு செய்து நம்மால் எவ்வளவு முடியுமோ, இதுல பணக்காரன் ஏழை என்றெல்லாம் வித்தியாசம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே நீங்கள் தான தர்மங்கள் செய்யுங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே சஹாபாக்களிடத்திலே பொருளாதாரங்களை உடனே அவர்கள் உழைக்க சென்று சம்பாதித்து அதிலிருந்து தானம் செய்ய ஒண்ணுமே இல்லை, சொன்ன மாத்திரத்தில் காசு கொடுக்கல, இல்ல பணம் இல்லை, உடனே சென்று அவர்கள் சம்பாதித்து அதிலிருந்து தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்த வரலாற்று செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். அப்போ அந்த எவ்வளவு இருக்குதோ பணக்காரர்கள் தான் செய்யணும். சில பேர் சொல்லுவார்கள், எனக்கு சாப்பாட்டுக்கு இழுத்துக்க பறிச்சுக்கன்னு இருக்குது, வீட்டு செலவுக்கு பத்தல, ஓவர் டியூல போயிட்டு இருக்குது எனக்கு. அவன் அந்த மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்க, அல்ல 10,000 கொடுக்குறான், ஒரு 1 லட்சம் வரட்டும், நம்மளும் வாரி வாரி வழங்குவோம் அப்படின்னு நினைப்பார்கள். சரி, 1 லட்சம் கொடுத்தா கொடுப்பான், அடுத்த பொருளாதாரத்தை செலவு செய்வார்களா? மாட்டார்கள். 1 லட்சம் தானே வருது, அல்லாஹ் இன்னொரு 10 5 லட்சமா கொடுக்கட்டுமே, கொடுத்த உடனே செய்யறோம். இப்படி 5 கோடி கொடுத்தாலும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். யார்? உங்கள் இருப்பதிலிருந்து நீங்கள் கொடுத்து பழகுங்கள். பணக்காரன் தான் கொடுக்கணும், என்னிடத்தில் நான் செல்வந்தன், எனக்கு பொருளாதாரம் இல்லை என்று சொல்லி உங்களால் எவ்வளவு முடியுமோ அதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வலவுபி சிக்கி தம்ரா, உங்களிடத்திலே ஒரு பேரித்தம்பளம் துண்டளவு தான் தர்மம் செய்ய முடியும் என்று சொன்னால் அதை கொடுத்தாவது உங்களுடைய இருப்பிடத்தை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே இதையெல்லாம் கவனத்திலே கொண்டு இந்த பொருளாதாரத்திலே அந்த அது மேல் உள்ள ஆசையை பாக்கெட்ல தான் மணி இருக்கணுமே தவிர கல்புல கொண்டு போய் நம்ம காசை வைக்கிறோம்னு சொன்னனால தான் நல்ல பணிகளுக்காக செலவு செய்யும் பொழுது அப்படியே இதயத்தை பிச்சை எடுக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அவனால் டக்குன்னு அவனால் எடுத்து கொடுக்க முடியல. அப்போ அந்த காசின் மேல் உள்ள அந்த பொருளாதாரத்தின் மேல் உள்ள ஆசையை முழுவதாக அறுக்க சொல்லலை, முழுவதுமாக. ஏன்னா பொருளாதாரத்தை தேட சொல்லக்கூடிய மார்க்கம், உங்க புள்ள குட்டிகளை நல்ல முறையாக மனைவி மக்களை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கம், அவர்களை நடு ரோட்டில் விட்டுட்டு எல்லாத்தையும் செலவு செஞ்சுட்டு போகிறார்கள் என்று எச்சரிக்கை செய்யக்கூடிய மார்க்கம். சேர்த்து வைத்துக்கலாம், அதுக்கு ஒரு அனுமதி இருக்கிறது. அதை தாண்டி எஞ்சிய பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடியவர்களாக, அதனூடாக அல்லாஹு தன்னுடைய திருமறையிலே சொன்ன மாதிரி 700 மடங்கு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக இது இருக்கிறது என்பதை உணர்ந்து அதிகம் அதிகமாக நாளை மறுமையிலே, ஏன்னா மற்ற மற்ற இதெல்லாம் கொஸ்டின் மார்க் நமக்கு ஈஸியாயிரும்.
சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு அதிகமாகிவிடும். அதிகமான நன்மைகளை கொண்டு போய் நிற்கும் போது கொஞ்சம் தைரியத்தோட மனசு தெம்போட போய் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் அல்லாஹ் அங்கீகரிப்பான் என்ற எந்த நிச்சயமும் இல்லை. பல பேர் வந்து பல அமல்கள் நிராகரிக்கப்படலாம், எந்த நம்ம மூஞ்சிலேயே தூக்கி வீசப்படலாம். ஏன்னா பல அமல்கள் இஹ்லாஸ் இல்லாமல் செய்திருப்போம், தொழுதிருப்போம், பிறருக்கு காட்டுவதற்காக செஞ்சிருப்போம். அப்ப இது மாதிரி பல விஷயங்களிலே நம்முடைய வாழ்நாட்களை ஈடுபட்டிருப்போம். அதுவெல்லாம் நமக்கு நாளை மறுமையிலே வெற்றியை பெற்றுத் தருமா, அல்லாஹ்விடத்திலே அந்த அமல்கள் நிராகரிக்கப்படுமா என்பதை யாரும் அறிந்து கொள்ள முடியாது. எனவே இந்த பொருளாதாரத்தை கொண்டு அடையக்கூடிய நன்மை, அதே அந்த பொருளாதாரத்துக்கு அது அடங்கும். அதுவும் நீங்க அந்த அடிப்படையில் தான் செய்யணும். பிறருக்கு காண்பிப்பதற்காக அடுத்தவனுக்கு தெரியணும் நான் எவ்வளவு பெரிய வாரி வழங்கக்கூடிய வள்ளல் என்ற போக்கிலே அதை செலவு செய்யாமல் முழுமையான இஹ்லாஸோடு நம்ம இதை கொண்டுதான் நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடைவதற்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம், ஒரு அற்புதம், ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியம் என்பதை உணர்ந்து நாளை நரகத்தில் நம் இருப்பிடத்தை அதிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்கும் அல்லாஹ் இதைத்தான் ஒரு காரணமாக ஆக்கியிருக்கிறான் என்பதையெல்லாம் விளங்கி புரிந்து நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரங்களை, நமக்கு தேவைக்கு எஞ்சிய பொருளாதாரங்களை நாம் அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடிய மக்களாக ஆக வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, மனிதர்கள் அவர்களுடைய மரணத்தை சந்தித்து விட்டார்கள் என்று சொன்னால், மரணம் வந்து நம்மை அடைந்துவிடும் என்று சொன்னால் எல்லா காரியங்களும் அது முடிவு பெற்றுவிடும். அதை தாண்டி வந்து மனிதர்கள் எந்த நன்மையும் அடைந்து கொள்ள முடியாது. ஐவலை தொழக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய நாம் இன்றைய தினம் நாம் மரணத்தை அடைந்து விட்டோம் என்று சொன்னால், நாளை அல்லாஹ்விடத்திலே நாளை 2 ரக்காத்து தொழுவதற்காக 4 ரக்காத்து தொழுவதற்காக நன்மைகள் வர வைக்கப்படாது. மரணத்தை அடைஞ்சிட்டோன்னு சொன்னோம்னா எல்லாமே என்ன செஞ்சுவிடும், உலகத்தோடு அது முடிந்துவிடும். இல்லாமின் தலாக், மூன்றே மூன்று காரியங்களை தவிர என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க. அது என்ன 3 விஷயம் கேட்டால், மரணத்திற்கு பிறகும் நமக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய 3 விஷயங்கள் இருக்கிறது என்று சொல்லி, சாலிகான பிள்ளைகளுடைய, நம்முடைய பிள்ளைகளுடைய பிரார்த்தனை, நமக்காக நம்முடைய பிள்ளைகளோ இல்லை நம்முடைய பெற்றோர்களுக்காக கேட்கக்கூடிய, மரணித்த பெற்றோர்களுக்காக கேட்கக்கூடிய பிரார்த்தனை என்பது அது அல்லாஹ்விடத்திலே எப்படி எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொன்னால், அவர்களே இருந்து இப்போ நம்ம பெற்றோர்களுக்கு நாம் பாவ மன்னிப்பு கேட்கிறோம், இல்லை நாம் மரணத்திற்கு பிறகு நாம் வளர்த்த பிள்ளைகள் சாலிகான குழந்தைகள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்போ நமக்காக பிரார்த்தனை அவர்கள் கேட்கிறார்கள் என்று சொன்னால், அது அல்லாஹ்விடத்திலே அவர்களே உயிரோடு இருந்து பிரார்த்தனை செய்தால் என்ன, எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுமோ அந்த மாதிரி அந்த பிரார்த்தனை. அப்போ மரணத்திற்கு பிறகு நமக்கு ஒரு நன்மை வரும் என்று சொன்னால் அதுக்கு முதலாவது இந்த அடிப்படையில் ஒன்று வரும், நம்ம பெற்றெடுத்த சாலிகாக வளர்த்து ஆளாக்கி சென்ற நம்மளுடைய குழந்தைகள். இரண்டாவதாக பயனுள்ள கல்வி. நம்ம நல்ல ஒரு
கல்வியை மக்களுக்கு நல் உபதேசங்களை எடுத்துச் சொல்லுகிறோம், பிரச்சாரம் செய்கிறோம். அப்படி பிரச்சாரம் செய்துவிட்டு நாம் மரணத்தை அடைந்து விட்டோம் என்று சொன்னால், அந்த பிரச்சாரத்திற்கு பிறகும் அந்த கல்வியின் வாயிலாக யாருக்கெல்லாம் அந்த கல்வி செல்கிறதோ அவர்கள் அதை பின்பற்றும் காலமெல்லாம் அதற்கான நன்மைகளை நாம் என்ன செய்ய முடியும், அடைந்து கொள்ள முடியும். அவர்களுக்கு எதுவும் குறையாது. இன்றைக்கு ஒரு செய்தியை நம்ம உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்னு வைங்க, உதாரணத்திற்கு எனக்கு இன்றைக்கே அதுக்கான நன்மை என்னுடைய அக்கௌண்ட்ல வந்து போடப்பட்டு விட்டது. நான் மரணத்தை தழுவி விட்டேன். உங்களுக்கு அந்த செய்தி நீங்க என்ன செய்றீங்க, அந்த செய்தியை கொண்டு போய் இன்னொரு நபர்கிட்ட சொல்றீங்க, அவருக்கு அதுக்கான நன்மை எனக்கு வரும், உங்களுக்கு எதுவும் குறையாது. அதுல இருந்து ஒரு போனஸ் பாயிண்ட் எல்லாம் என்ன செய்வான், எனக்கு அதுல ஒரு நன்மைகளை தருவான். அதே மாதிரி இது அப்படியே வயா வயா போயிட்டே இருக்குது. 500 வருடங்கள் 1000 வருடங்கள் அந்த உங்களுடைய சங்கிலித்துறை நீங்க உங்க சொல்றீங்க, உங்க பிள்ளைகளுக்கு சொல்றீங்க, உங்க பேர குழந்தைகளுக்கு என்று சொல்லி அது அப்படியே ஒரு லாங் ஜென்ரேஷனுக்கு அது டிராவல் ஆகி போகும்போது அதற்கான நன்மைகளை என்ன செய்வான் allah பல நூறாக மிடுக்கி நமக்கும் என்ன செய்வான், அந்த நன்மை தருவான். இது பயனுள்ள கல்விக்கு இது ஒரு வழியாக மரணத்திற்கு பிறகும் நம்ம நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதுதான் வழிமுறை. ரெண்டு வழிமுறை. மூன்றாவதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி சதக்கத்துன் ஜாரியா என்று சொல்லக்கூடிய நிலையான தர்மங்கள். இந்த நிலையான தர்மம் என்று என்ன சொன்னால், மனிதர்களுக்கு தேவை எவ்வளவோ இருக்கிறது. எத்தனையோ மக்கள் தேவையில்லாத மக்களை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்மளை சுற்றி நம்ம பக்கத்தில் நம்ம அலுவலகங்களாக இருக்கலாம், நாம் வேலை செய்யக்கூடிய இடங்கள், நீங்கள் தொழக்கூடிய இடங்கள், நீங்கள் செல்லக்கூடிய இடங்கள், எங்கிட்டு பார்த்தாலும் தேவையுடைய மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ அவர்களுடைய தேவைகளை அறிந்து உங்களிடத்திலே பொருளாதாரம் இருக்கும் என்று சொன்னால் அதை கொண்டு அவர்களுக்கு உதவி செய்வது ஒரு வகை. நீங்கள் ஒரு நாளுக்கு ஒருத்தர் உங்களுக்கு உதவியாக தண்ணீர் கொடுத்தால், சாப்பாடு கொடுத்தால் அதோடு அந்த நன்மை முடிந்துவிடும். நிரந்தரமாக கொஞ்சம் காலகட்டத்திற்கு, கொஞ்சம் நீண்ட நெடிய நாட்களுக்கு அந்த நன்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு பல்வேறு வழிகளை வந்து நம்முடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. உதாரணத்திற்கு அந்த தர்மங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு மக்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது, ஊர் மக்களுக்கு, ஒரு கிராம மக்களுக்கு தேவைப்படுகிறது, ஒரு கிணறை அவர்களுக்காக நாம் ஏற்படுத்தி கொடுத்தோம் என்று சொன்னால், நாம் மரணத்திற்கு பிறகு ஒரு 1000 வருடங்கள் 500 வருடங்கள் அந்த கிணறு இருந்து அதிலிருந்து மக்களோ மிருகங்களோ பறவைகளோ பயன்பெறும் என்று சொன்னால் அதன் மூலமாக நமக்கு allah நன்மை, நம்ம மரணத்திற்கு பிறகும் allah என்ன செய்யறான், அந்த நம்மளே தண்ணீர் கொடுத்தோம் என்ற கணக்கிலே allah நமக்கு நன்மையை வர வைப்பான். அதே போன்றுதான் ஒரு மரத்தை நம் ஏற்பாடு செய்கிறோம். அந்த மரத்தில் யாரெல்லாம் பயணிக்கக்கூடிய பயனாளர்கள் அவர்கள் இளைப்பாறுவார்கள், மிருகங்கள் பறவைகள் அதிலே இளைப்பாறும். இது மாதிரியான இதுக்கெல்லாம் அதற்கு allah நன்மையை தருவான். ஒரு பள்ளிவாசலை, அல்லாஹுடைய ஆலயத்தை நாம் எழுப்பி செல்கிறோம். அது ஒரு 200 வருடங்கள் அந்த பள்ளிவாசல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நீங்க ஒரு பொருளாதாரத்தை செலவழித்திருக்கிறீர்கள். ஒரு இடம், ஒரு குறிப்பிட்ட 4 பேர் தொழக்கூடிய இடத்த அளவிற்கு உங்களுடைய பொருளாதார பங்களிப்பு அதில் இருக்கும் என்று சொன்னால் அதற்கான நன்மைகள், அது எத்தனை ஆண்டுகள் அது இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அது மாதிரி. அப்போ நம்ம மரணத்திற்கு பிறகும் நமக்கு நன்மைகள் நீண்ட நெடிய காலம் வந்து, ஏன்னா நம்ம புள்ள இருக்கிறான் பாருங்க, அவன் ஒரு 50-60 வருஷம் தான் அவன் நமக்கு dua செய்ய முடியும், அதிகபட்சம் 20-30 வருஷம் தான் செய்யலாம், அதோட அது நின்று போயிடும்.
கல்வி அவர்கள் தொடர்ச்சியாக சென்றால் அதுவும் சொல்லலைன்னா அதுவும் முடிஞ்சு போயிருச்சு, அந்த அந்த இதோட அந்த பேரியர் முடிஞ்சிடும், அந்த ஒரு அது எண்ட் ஆயிரும். ஆனால் இந்த பொருளாதாரத்தை கொண்டு இந்த மாதிரியான நாம் செய்யக்கூடிய நன்மை என்பது அது ஒரு நமக்கு தெரியுது, ஒரு சைக்காலஜிக்கலாக யோசிக்கும் போது தெரியுது, அது ஒரு நீண்ட நெடிய நாள், மற்ற நன்மைகளை விட அது நீண்ட நெடிய நாட்கள் அது செல்லக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த மாதிரியான அடிப்படைகளை உணர்ந்து எதிலே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சால் இங்கே உலகத்திலே சம்பாதிக்க முடியும், பல மடங்காக நமக்கு கிடைக்கிறது என்பதை யோசிக்கிறோமே. அதே போன்று மறுமையிலே எதை கொண்டு அதிகமாக பல மடங்கு நன்மைகளை நாம் பெற்ற முடியும் என்று சொன்னால் இந்த சதக்கத்துன் ஜாரியா என்று சொல்லக்கூடிய நிலையான தர்மங்கள் வாயிலாக நாம் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அந்த மாதிரியான பாதைகளை தேர்வு செய்து தன்னுடைய பொருளாதாரத்தை அதிகம் அதிகமாக அதில் மறுமைக்காக இன்வெஸ்ட்மெண்ட் செய்யுங்க. மார்க்கத்தை உங்களுடைய பெர்சனலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறது போலவே மறுமைக்காகவும் ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட் அங்கங்கே போகக்கூடிய இடங்களில் allah உங்களுக்கு பரக்கத்தை கொடுத்திருந்தாலும் சொன்னால் மிகப்பெரிய கிஃப்ட்டு, அந்த கிஃப்டை வீணடித்து விடாமல் இதை மாதிரி செலவு செய்யுங்க. ஏன்னா மக்கள் ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இந்த மனிதன் வந்து அவனுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது, பொருளாதாரத்தை allah கொடுத்தா இன்னும் மேலும் மேலும். ரசூலுல்லாவே சொல்கிறாங்க, ஆதமுடைய மகனுக்கு 2 ஆறுகள் தங்க ஆறுகள் ஓடிக்கொண்டே இருந்தாலும், தங்கத்தில் ஆறுனா என்ன அர்த்தம்? அளவே இல்லாமல் நீங்கள் பிடிக்க பிடிக்க தங்கம் தான். 2 ஆறுகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ எவ்வளோ அன்லிமிட்டெட் ஆறு எப்போ நிற்கும் வத்தும்லாம் தெரியாது. அப்போ 2 ஆறே ஓடுதுனாலும் இன்னொன்று இருந்தால் நல்லா இருக்குமே. ஆதமுடைய மகன் அவனுக்கு வந்து அவன் அப்படிதான் நினைப்பான், அவனுடைய தாட் எப்படி இருக்கும்? ஏன்னா நம்ம பொருளாதார ஆசையெல்லாம் நம்மளால என்ன செய்ய முடியாது, அடக்க முடியாது. சம்பாதிங்க, நல்ல விதமாக சம்பாதிங்க, ஹலாலான முறையிலே பொருளீட்டுங்கள். ஆனால் அந்த பொருளாதாரத்தை, சேகரித்த பொருளாதாரத்தை நமக்கே நமக்கு என்று வைத்துக் கொள்ளாமல் எதுவெல்லாம் யாருக்கெல்லாம் என்ன தேவை இருக்கிறது இயன்ற அளவிற்கு அதை தேடி சென்று அந்த பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யுங்கள். அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையிலே மகத்தான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களில் முதன்மையான காரியமாக இந்த பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய காரியம் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை அதிகம் அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்களாகவும் நாளை மறுமையிலே நரகத்திலிருந்து நம்மை இருப்பிடத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அல்லாஹ்விடத்திலே மகத்தான சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாகவும் ஆக வேண்டும் என்று பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.